பழைய கதையை கிளறி திமுகவை காயப்படுத்திய அண்ணன் தொல் திருமாவளவன் கதரும் திமுக. ஏன்னா கடந்த காலங்கள் எப்போதும் கசப்பானவையாகத்தான் இருக்கும். ஆனா அதை மீண்டும் கலறி திமுகவை காயப்படுத்துவதை அது விரும்பவே இல்லை. இன்னைக்கு திமுகவை பொறுத்த வரைக்கும் நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு இல்லையா, அதை ஒன்று தடுக்கணும். அப்படி இல்லைன்னா மக்கள் கவனம் பெறாம அதை திசை திருப்பணும். அதை தான் அவங்க சிந்தித்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனா எந்த பக்கம் போனாலும் சரி திமுகவை கேட்டு போட்டு அடிக்கிறாரு நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். அதாவது திமுக ஆதரவாளர்களை வைத்து அடா இந்த மது ஒழிப்பு மாநாட்டினால என்னையா நன்மை நடக்க போகுது அப்படின்னும், இது தேவையில்லாத ஒன்று, திமுகவுக்கு எதிராக மக்களை திரட்டுகின்ற வழிதான். நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வேற ஒரு கூட்டணிக்கு போக போறாரு, அதற்காக தான் இப்போ மது ஒழிப்பு மாநாடே கையில் எடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக ஆதரவாளர்கள் அத்தனை பேரும் வந்து அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் நடத்துகின்ற மாநாட்டுக்கு எதிராக பேசுகின்ற போது, அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் கூட்டணியெல்லாம் மாற போறதில்ல, இது ஒரு உன்னதமான போராட்டம், இந்த போராட்டம் ஏன் அவசியம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்கான காரணங்களை அடுக்கியிருக்கிறாரு. அதுவும் இல்லாம பேச்சு வாக்குல பாமக பாஜக எங்களுக்கு பகை, என்றைக்கும் சமரசம் கிடையாது என்று அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் ஆவேசம் காட்டியிருக்கிறாரு. ஏன் திடீர்னு பாமகவையும் பாஜகவையும் பகையாக கருதுகின்றார்? அதை தாண்டி உண்மையாகவே பாஜக மதவாத கட்சியா? அதுக்கு எல் முருகன்ஜி அவர்கள் பதிலளித்திருக்கின்றார். ஸோ எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போறேங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நிறைய லைக்ஸும் போடுங்க. நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாமா?
வினை வென்ற மனம் கொண்ட இனம் கண்டு துணை சென்று வென்ற தெய்வ மலர்.
நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் திமுகவை எப்படி காயப்படுத்துறாருன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு இதே மாதிரி ஒரு பிரச்சனையை அன்னைக்கு அடிப்படையாக வைத்து எதிர்கட்சியுடன் சேர்ந்துக்கிட்டு போராட்டம் நடத்தினாருங்க. அப்ப என்ன போராட்டம்? ஈழத்தமிழர் போராட்டம். திமுக நினைச்சால் போரை தடுத்து நிறுத்தலாம், மத்திய அரசாங்கத்துக்கு தருகின்ற ஆதரவை வாபஸ் வாங்கினாங்கன்னா இலங்கையில் இருக்கக்கூடிய போரானது நின்று போயிடும், தமிழர்கள் காப்பாற்றப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கும் விதமாக தொடர்ச்சியாக போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஆனா அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் அன்றைய காலகட்டத்தில் திமுக கூட்டணியில் இருக்கிறார். அன்னைக்கு திமுக என்ன நினைச்சதுன்னு கேட்டீங்கன்னா, எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க போராடினா கூட மக்களிடையே அந்த பிரச்சனை போய் சேர்ந்துருக்குமா தெரியாது. ஆனா திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே எதிர்கட்சியுடன் கைகோர்த்து அந்த பிரச்சனையை முன்னெடுத்ததுனால பத்தியா திமுகவுடைய நிலைப்பாடு தவறு, காங்கிரசும் திமுகவும் தான் இணைந்து இலங்கையில போரே செய்கிறாங்க அப்படின்ற கருத்தியல் உருவாகிடுச்சு. ஏன்னா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் கூட எங்களால் வந்து கைகோர்க்குதுன்னா தெரிஞ்சு போச்சா, திமுக தவறான பாதையில போகுது, தமிழர்களை கொல்வதற்கு உதவி செய்யுது அப்படின்ற விஷயமானது மக்களிடையே பரவி போச்சு. எதிர்கட்சிகளுக்கு வலு சேர்க்கின்ற விதமாக ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் செயல்பட்டாரு அப்படின்றது திமுகவுக்கு எப்போதும் இருக்கின்ற எண்ணம். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதுல உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, அதனை தொடர்ந்து வந்த சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, திமுக படுதோல்வி அடைந்தது. அதுக்கு காரணம் டூ ஜி மற்றும் ரெண்டாவது இலங்கை பிரச்சனை தான். இந்த ரெண்டு விஷயத்துக்கும் எதிர்கட்சியுடன் கைகோர்த்தா திமுக என்ன நினைக்கும்? கடந்த காலங்களை மறந்துட்டு இனி வருகின்ற காலங்களில் திமுக தொடர் வெற்றியை பெற வேண்டும். மக்களும் தொடர்ந்து நமக்கு வெற்றியை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. பத்து தேர்தலில் இன்னைக்கு திமுக தொடர் வெற்றி. ஸோ அந்த வெற்றிக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாகத்தான் இன்னைக்கு மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா மதுவிலக்கு வேண்டும் என்ற கருத்தியல் இருந்தாலும் அது உரு பெறவில்லை. வெளியில வந்து பார்த்தீங்கன்னா யாரும் பேசவே இல்லை. அது மொத்தம் இன்னைக்கு உள்ளத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக தான் இருக்கிறது. எதிர்கட்சிகளே வந்து மதுவிலக்கு வேண்டும் என்று ஒரு மாநாடு நடத்தல, போராட்டம் நடத்தல. இருபத்தி நான்கு மணி நேரம் மது ஒழிப்பு வேண்டும் என்று நினைக்கின்ற பாமக கூட மது ஒழிப்புக்காக ஒரு மாநாடு நடத்தல. ஆனால் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகா போயிட்டு மது ஒழிப்பு மாநாடு நடத்துது. மக்களிடையே ஒரு புதிய பிரச்சனையை கிளப்பி விடுது. ஏற்கனவே திமுக பொறுத்த வரைக்கும் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, எல்லா இடத்திலும் போதைப் பொருளானது விரவி கிடக்கிறது. ஒரு நாளைக்கு சராசரியாக ஒன்பதுலேருந்து ஆறு கொலைகள் நடக்கிறது. ரெண்டாவது, பள்ளி கல்லூரிகளில் ஏகப்பட்ட பிரச்சனைகள். மாணவர்களே வந்து பார்த்தீங்கன்னா கத்தி எடுத்துக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு வருகின்ற அளவுக்கு தான் சட்டம் ஒழுங்கு இருக்கிறது. ஆசிரியர்கள் மிரண்டு போயிருக்கின்றார்கள், மாணவர்கள் மிரண்டு போயிருக்கின்றார்கள். போக்குவரத்துல வந்து பார்த்தீங்கன்னா புதிய பேருந்துகள் கிடையாது, உடைந்து போய் படிக்கட்டு இல்லாமல் தாவி குதித்து இறங்குகின்ற நிலையில் தான் மக்கள் இருக்கின்றார்கள். ஸோ அடிப்படை கட்டமைப்பு கிடையாது, தண்ணி பிரச்சனையை தீர்க்கல, மருத்துவ வசதி பெருக்கல, மருத்துவர்கள் கிடையாது. ரெண்டாவது, செக்யூரிட்டி போய் கூட அரசு மருத்துவமனையில் மருந்து எடுத்து கொடுக்குறான். இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் கிடக்கிறது தமிழகத்தில். இந்த பிரச்சனைக்கு மத்தியில் இப்போ மது ஒழிப்பு பிரச்சனை என்றால் அது மக்களிடையே புதிய உற்சாகத்தை ஏற்படுத்தாதா? அதனால் திமுக பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஒம்போதிலும் எதிர்கட்சிகளுக்கு வலு சேர்த்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திமுக விழுவதற்கு காரணமாக இருந்தார் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். அதனால் ரெண்டாயிரத்தி ஒம்பது பழைய கதையும் மனது வலிக்குது திமுகவுக்கு, இப்போ புதிய கதையும் திமுகவுக்கு ரொம்பவே மனசு வலிக்கிறது. ஏன் இந்த போராட்டத்தை திடீர்னு முன்னெடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கள்ளக்குறிச்சிக்கு போனாராம் நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். அங்கே அறுபத்தொம்போது பேர் உயிரிழந்து விட்டு அங்கே தவிக்கின்ற குடும்பங்களை சந்தித்து ஆறுதல் சொல்லுகின்ற பொழுது அந்த குடும்பத்தினர் சொன்னாங்களாம், எங்களுக்கு நிவாரணம் கூட தேவையில்லைங்க, தயவு செய்து இந்த மதுக்கடையை மூட சொல்லுங்க அப்படின்னு தலையில் அடிச்சுக்கிட்டு சொன்னாங்களாம். அதனால் மதுக்கடையை மூடியாக வேண்டும், தமிழக அளவில் இல்லைனா கூட இந்திய அளவில் வந்து மதுக்கடைகளை மூடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாராம். இரண்டாவது, இந்த மதுக்கடைகள் இருப்பதனால தான் கள்ளச்சாராயமானது நம்ம தமிழகத்தில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது கிடையாது. ஏன்னா கள்ளச்சாராயமும் இருக்குது, நல்ல சாராயமும் இருக்கிறது, அதை விட வேற மாதிரியான போத வஸ்துக்களும் இருக்குது. அந்த போத வஸ்துக்கள் பொதுமக்கள் மத்தியில் புழக்கனா கூட பரவாயில்ல, ஆனால் அது மாணவர்கள் மத்தியில் புழங்குகிறது. அதனால் திமுக சொல்கிற மாதிரி நல்ல மது இருந்தால் கள்ள மது இருக்காது அப்படின்னு சொல்கிறதும், வேற போதை பழக்கம் இருக்காதுன்னு சொல்கிறதும் பொய். எல்லா இடத்துலையும் தான் விரைவு கிடக்கிறது. அதனால் ஏகப்பட்ட சமூக கேடுகள் வந்து உருவாகுது. மூன்றாவதாக இந்த போதையை படிப்படியாக குறைப்பாங்க அப்படின்னு தமிழக அரசாங்கம் பார்த்தா குறைக்கிற மாதிரி தெரியல. அதையெல்லாம் தாண்டி திமுக இந்த மது கடைகளை வேற லெவலுக்கு கொண்டு போதாம்பா. நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு, எலைட் மதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வராங்களாம், எலைட் பார்கள்லாம் கொண்டு வராங்களாம், எப்படியா இருந்தாலும் நீ குடிச்சுக்கிட்டே இரு அப்படிங்கிறாங்க. இந்த வருஷம் நாற்பத்தஞ்சாயிரம் கோடியா, அடுத்த வருஷம் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி, இப்படி அதிகரிச்சுக்கிட்டே போனால் மது வித்து தான் கவர்மெண்ட்டை நடத்தணும்னா அது கேவலம் இல்லையா? மதுவினால கவர்மெண்ட் நடத்தக்கூடாது. ஏன்னா மனித வளமானது பாழாகுது. ஒரு இளைஞனுடைய எதிர்காலம் எப்படி போகுது? அதாவது நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் சொல்றாரு, நம்ம இயேசு பெருமான் குடிச்சிருந்தாருன்னா நமக்கு ஒரு இயேசு கிடைச்சிருப்பாரா? நபிகள் நாயகம் குடிச்சிருந்தாருன்னா நபிகள் நாயகம் கிடைச்சிருப்பாரா? புத்தர் குடிச்சிருந்தாருன்னா புத்தர் நமக்கு கிடைச்சிருப்பாரா? அம்பேத்கர் குடிச்சிருந்தா அம்பேத்கர் கிடைச்சிருப்பாரா? பெரியார் குடிச்சிருந்தா பெரியார் நமக்கு கிடைச்சிருப்பாரா? அதனால ஒவ்வொரு இளைஞனும் இன்னைக்கு மதுவினால சீரழிகிறான். அதனால இந்த மது வேண்டாம், இது ஒரு உன்னத போராட்டம். விமர்சிக்கிறவங்க விமர்சித்துக்கிட்டே போட்டோம், அதை பத்தி நமக்கு கவலை கிடையாது. இது கூட்டணிக்கானது கிடையாது, இது மக்களை மதுவிலிருந்து மீட்டெடுப்புக்கான உன்னதமான போராட்டம். இதுல யார் வேண்டுமானாலும் கலந்துக்கலாம் அப்படின்னு அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. யார் வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் சொல்றியே, திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்றியா? இல்ல காங்கிரஸ் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்றியா? ஆனா அதெல்லாம் விட்டுட்டு விஜய் கலந்துக்கலாம், அதிமுக கலந்துக்கலாம் அப்படின்னா என்னையா அர்த்தம் அப்படின்னு திமுக காரங்க கேட்குறாங்க. இரண்டாவது, அதிமுக அழைக்கிறியே, அதிமுக காரங்க திமுக வசை பண்ணா என்ன பண்ணுவே அப்படின்னு சொல்லும்போது மேடையில் ஏறிக்கிட்டு அதுக்கு விசிகாவிலேருந்து என்ன குரல் வருதுன்னு கேட்டீங்கன்னா, ஏங்க நம்ம ஏதாவது சட்டமன்றத்தில் வந்து ஒருமனதாக தீர்மானம் இயற்றினோம் என்றால் அதிமுக எதிர்த்து யாரும் பேசாதீங்கப்பா, அதிமுக வந்து இந்த தீர்மானத்தை ஆதரிக்கணும், மத்திய அரசாங்கத்துக்கு நம்ம நெருக்கடி தரணும், அதன் மூலமாக இந்த தீர்மானம் வெற்றி அடைய வேண்டும், அதிமுக யாரும் தாக்கி பேசக்கூடாது, இந்த தீர்மானத்தை அதிமுக ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவே வந்து அதிமுகவுக்கு அழைப்பு விடுவதும் அதிமுக காரங்களை எதிர்த்து பேசாதீங்க அப்படின்னு சொல்றதும் கடந்த காலங்களில் பார்த்துருக்குமா இல்லையா? நீட் ஒழிப்புக்கு அதிமுகவை நம்ம அண்ணன் வந்து உதயநிதி அவர்கள் அழைத்தாரா இல்லையா? அப்படின்னு நான் திமுகவும் அதிமுகவும் கூட்டணி போட்டுக்க போறாங்களா அப்படிங்கிறாரு. ஆனால் லாஜிக்காக தான் பேசுறாருங்க. ஆனால் பொது பிரச்சனைக்காக எதிர்கட்சிகளை கூட அழைப்பது மரபு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா திமுக அதிமுக அழைப்பதற்கும் விசிக அதிமுக அழைப்பதற்கும் வேறுபாடு இருக்கிறது. திமுக ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற அதிமுகவுக்கு ஆதரவளிப்பது விசிக திமுக விரும்புமா?
அதனால ரெண்டாயிரத்தி ஒம்போதுல எதிர்கட்சியுடன் கைகோர்த்தாரு, திமுக ஆட்சி போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எதிர்கட்சியுடன் கைகோர்க்க பார்க்கறாரு. இப்ப திமுக ஆட்சி அடுத்ததும் போக போதா என்ற மனவேதனை இருக்குமா இல்லையா? கடந்த கால கதைகள் திமுகவுக்கு காயத்தை ஏற்படுத்தியிருக்குமா இல்லையா? அதை ஏன் வெளியே சொல்லி இப்போ மீண்டும் புண்படுத்துகின்றார் அப்படின்றது திமுகவினருடைய எண்ணமா இருக்கிறது. இதற்கிடையில இந்த மதுவிலக்கு போராட்டத்துல பாமக வேணாப்பா, பாஜக வேணாப்பா அப்படின்னு நம்ம அண்ணா சொல்றாரு. ஆனா பாருங்க, பாமக தான் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தொண்ணூறாயிரம் மதுக்கடைகளை மூடி இருக்குது. எங்க உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் ரெண்டு இடத்துலையும் கேஸ் போட்டு மாநில நெடுஞ்சாலைகள் அதே மாதிரி தேசிய நெடுஞ்சாலைகளுக்குள்ள மதுக்கடைகள் இருக்கக்கூடாதுன்னு சொன்ன பிறகு தமிழகத்தில் மூணாயிரத்தி எழுநூத்தி பதினாலு மதுக்கடைகளை மூடினாங்க. அவங்க சட்ட போராட்டம் நிகழ்த்தி நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக மதுவுக்கு எதிராக போராடுறாங்க. அவங்க வேணான்னு சொல்லிவிட்டார்ப்பா நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். அதாவது நம்ம எல் முருகன்ஜி அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பாமக சாதியவாதிகளா, அப்போ அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் சாதியவாதி கிடையாதாப்பா அப்படிங்கிறாரு. ஏன்னா அவர் பட்டியலின சமூக மக்களுக்கு ஒட்டுமொத்த பேருக்கு அவர் தலைவர் கிடையாது. ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர், தமிழக மக்களுக்கு ஒட்டுமொத்த பேருக்கு அவர் தலைவர் கிடையாது. அவரே சாதி அடிப்படையாக வச்சு தானே அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. தமிழக மக்களுக்காக எங்க போராடுறாரு சொல்லுங்க அப்படின்னும் திமுகவுக்கு முட்டு கொடுப்பதே முழு நேர வேலையா இருக்கிறாரு. அட போயா, இந்த மாநாடே நான் எப்படி பார்க்கறேன்னு கேட்டீங்கன்னா திமுகவை மிரட்டுறதுக்கு தான். எனக்கு சீட்டு அதிகமாக கொடு, அப்படி இல்லையா நான் சொன்னதை செஞ்சு கொடு, அப்படி இல்லைன்னா உனக்கு எதிராக போராட்டம் நடத்துவேன் அப்படின்னு திமுகவை மிரட்டுவதற்காக தான் இந்த மாநாடை நடத்துறாரு அப்படின்னு எல் முருகன்ஜி சொல்றாரு. அதுலயும் நம்ம அண்ணன் அன்புமணி அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த சாதியில பிறந்தது தப்பா, எல்லா திறமையும் அன்புமணிக்கு இருக்கிறது, எல்லா சமூக பிரச்சனைக்கும் எதிர்த்து குரல் கொடுக்கிறாரு, ஆனா அன்புமணி பிறந்த சமூகம் தான் எனக்கு தடையா இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த சாதியில பிறப்பது என்னுடைய தேர்வா? ஏயா அது பிறக்கின்ற விஷயமா இருந்தாலும் சரி, சாதியை ஏற்றுக்கொள்வதா இருந்தாலும் சரி, என்னுடைய செயல் கிடையாதுயா. அந்த சாதியில பிறந்தே என்பதற்காக ஒதுக்கி வைக்கலாமா? அட போங்கய்யா. மதுக்கடையை யாரு மூடுவதற்கு போராட்டம் நடத்தினாலும் மாநாடு நடத்தினாலும் நாங்கள் வரவேற்கிறோம். எங்களுடைய கொள்கையை மது ஒழிப்பு கொள்கை தான். நாற்பத்தஞ்சு ஆண்டு காலமாக சமூக போராளியா இருந்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துக்கிறார். அதனால மது ஒழிப்பு மாநாடு யார் நடத்தினாலும் வரவேற்கணும். எங்களை கூப்பிட்டா என்ன, கூப்பிடாட்டா என்ன, மது ஒழிஞ்சா போதும், தீமைகள் இல்லா தமிழகம் வந்தா போதும், இளைஞர்களுடைய மனிதவளம் மேம்பாடானது காப்பாற்றப்பட்டு வேற ஒரு வேலைக்கு பயன்படுத்தப்பட்டு தமிழகம் முன்னேறினா சரிப்பா அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வரவேற்றிருக்கின்றார். அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் மீது எந்த விமர்சனத்தும் வைக்கல. ஆனா சீமானவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஆடா சாராய கடையை எவன் திறந்து வச்சிருக்கானோ, சாராய தொழிற்சாலை எவன் நடத்துறானோ அவனா கூடனே வந்து நீ கூட்டணி போட்டுக்கிட்டு நான் மதுக்கு எதிராக போராட்டம் நடத்துறேன், இரண்டாவது மாநாடு நடத்துறேன் அப்படின்னு சொன்னா யார் யார் நம்புவாங்க? அதிமுக கூப்பிடுற அதிமுக ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா மதுக்கடைகள் இல்லையா? அவங்க மதுவை ஊக்குவிக்கலையா?
அதோடு போச்சுன்னா திமுக காரங்க மது ஆலை நடத்தலையா? இப்போ திமுக மது விற்பனை குறைந்தால் அங்க இருக்கக்கூடிய விற்பனையாளர்களை பதவி விட்டு தூக்குறாங்களே, அதெல்லாம் உனக்கு ஏற்புடையதா? இல்லை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வேணா சொல்லட்டும், எவன் மது விலக்கு கொண்டு வருவான்னு சொல்லிட்டு அறிவிக்கிறானோ அவங்க தான் கூட்டணின்னு சொல்லு. உன்னுடைய உன்னதமான நோக்கம் இந்திய அளவில் தமிழக அளவில் நிறைவேற வேண்டும் என்றால் அடா மது இருக்கக்கூடாது, மது விலக்கு வேண்டும், அதை நடைமுறைப்படுத்தணும் கிட்ட தான் கூட்டணி அப்படின்னு சொல்லு. மது கடையும் திறந்து மதுவும் வித்துக்கிட்டு மது தொழிற்சாலையும் நடத்திக்கிட்டு யாரெல்லாம் தமிழக மக்களுக்கு தீங்கிழைப்பார்களோ அவங்களுடைய கூட்டணி இருந்துக்கிட்டு நீங்கள் மது ஒழிப்பு மாநாடு நடத்துறீங்களா? இது ஏற்புடையதா? திமுக பொறுத்த வரைக்கும் உங்களை எப்படியா இருந்தாலும் சமாதானப்படுத்திடும். வட மாவட்டங்களில் விசிகா இல்லை என்றால் திமுக வெற்றி கிடையாது. அதனால என்ன வேண்டுமானாலும் செய்து சமாதானப்படுத்தும். ஆனா மதுக்கடையை மட்டும் மூடாது. மதுக்கடையை மூடுறதா இருந்தா ஏன் ஒவ்வொரு மாதமும் இலக்கு வச்சு விற்கிறாங்க சாமி அப்படின்னு இந்த மது விலக்கு மாநாடு என்பது திமுக அதிமுக தவிர்த்து விட்டு மற்றவங்களை கூட்டுந்தா கூட நான் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் திமுக பொறுத்த வரைக்கும் கடந்த கால கசப்புகளை இப்போ பேசுவதும் கடந்த காலங்களில் நடந்த தவறுகளை எல்லாம் இப்போ நியாயப்படுத்துவதும் யார் யா கேட்டது அண்ணன் தொல் திருமாவளவன் கிட்ட? ஸோ மாநாடு நடத்திக்கிட்டு போட்டோம். ஆனால் எங்களுக்கு எதிராக இருக்கிறவங்களை கூப்பிட்றதா எங்களுக்கு மனசு வருத்தமாக இருக்குது. அவங்க வராங்களா இல்லையான்னு பொறுத்து வந்து பார்ப்போம் அப்படின்னு திமுக சொல்லுது. ஆனால் மொத்தத்தில் ஒரு ரெண்டு நாளாக வச்சு செய்கிறாரு திமுகவை. திமுக வேதனை தான் இருக்குது. சரி, இந்த மாநாடு வெற்றி அடையுமா அது தோல்வி அடையுமா? உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.